விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது நீங்கள் இன்று பார்க்கிற அளவிலான ஒரு அடையாளம் அல்ல. இது குறித்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சிந்தனை செல்வனை கண்டதும் சுட வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்த எனது மரியாதைக்குரிய ஆளுமை காவல்துறையினுடைய தலைவர் முனைவர் சைலேந்திர பாபு அவர்களிடத்திலே போய்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய பழைய வரலாறு என்ன என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு காலத்தில் அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கத்தோடு வாழ்க்கையை நோக்கி அல்ல, மரணத்தை நோக்கிய பாதையிலே மண் விடுதலைக்காய் மரணம் அடைவதுதான் சொர்க்கம் என்று எங்கள் தலைவர் அடையாளப்படுத்திய அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகளாய் தலை நிமிர்ந்த காலம். அத்தகைய இயக்க சூழல், ஒரு புறத்திலே சாதிய பயங்கரவாதம், இன்னொரு புறத்திலே கடுமையான அரசு அடக்குமுறை, கட்சி தடை செய்யப்படுகிற நிலை, தலைமறைவு இயக்கமாய் மாறி ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக மாறுவதை தவிர வேறு வழியில்லை என்கிற நிலை. அந்த நிலையில்தான் தன் வாழ்வை, தன் இளமையை, தன் எதிர்காலத்தை, தன் கனவுகளை தன் சமூக விடுதலைக்காக கொன்று புதைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தையே தன்னுடைய குழந்தையாக எண்ணிக்கொண்டிருக்கிற தலைவர் Thiruma அவர்கள் இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக இருக்கட்டும் என்று சொன்னார்.